ஏன் சீதா
எல்லாம் இந்த ராமு பண்ற வேலை.
மாமா பாரு.
சீதா இருமா, டீ ஏத்துன்னு வரேன் குடிக்கலாம்.
தலையில ஊத்திக்கோ, குடிக்காத.
நீ கவலைப்படாத சீதா.
ஏய் குசும்பு ரொம்ப உனக்கு நக்கலா போச்சு உனக்கு ரொம்ப. ராம் பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு? எதுக்கு அவனை வெறுப்பேத்துற? ஏய்
யாரா? யாரு? ராமுவா?
அக்கா இங்கேயே இருக்காமா பிரியா கேக்குறா. மாமா கொன்னுடுவாரு அவர்.
சீதா இருமா, நான் வரேம்மா, இருமா. நீ சைலண்டா இருப்பேன்னு எனக்கு தெரியும். இரு, நான் டீ போட்டு எட்டுன்னு வரேம்மா உனக்கு.
கிண்டல் பத்தியா? ராம் சொல்றானா என்ன போ சொல்லி, அதுக்காக சொல்றாராம் மாமா. இருக்கா போவாத, ராம் சொல்றானாமா என்ன அப்படி. ராம் போ சொல்றான்ல அதுக்கு. நல்லா இருக்கேன் சுரேஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? மாமா விளையாட்டுக்கு சொல்றாரு ராம், சும்மா ஃபன் பண்றாரு. பொதுவா அந்த மாதிரி பேச மாட்டாரு, என்னன்னு தெரியல. ஏய் டாடி, ఎందుకట్ట చెప్తావే ఊరికే?
ம். ராமு தான் பந்தயம் கட்டினான் கேளு.
ఏమి దేనికట్ట చెప్తావు ఊరికే చీతాన్ని పెట్టుకొని?
ராமு தான் பந்தயம் கட்டது என்கிட்ட.
ఏమని?
கேளு, அவன்கிட்டே கேளு. உங்க தைரியம் இருந்தா சீதா கிட்ட லவ் you சொல்லுன்னு.
சொல்லுங்கப்பா விஜய், சொல்லுங்க. ஹாய் ஜெயராம், லைக் போடுப்பா, நீங்கயாச்சும் லைக் போடுங்க. நல்லா இருக்கேன். ஹாய் ராஜேஷ், லைக் போட்டுருங்க. ராம் தெரியல பிரியா. ஏன் பிரியா என்னாச்சு, என்ன பண்ணா? அவன் சின்ன பையன் பிரியா. கோவப்படாதீங்க. கோவப்படல கோவப்படல, இருந்தாலும் சும்மா கேட்குறேன். அவங்க அந்த மாதிரி விளையாடுற ஆள் இல்லை, பட் இருந்தாலும் இப்போ விளையாடுறாங்களே. ஏன் அது தூக்கம் வருது. அது இப்ப நான் எப்படி இருக்கும் மூஞ்சி? ஹாய் ராஜ், லைக் போடுங்க. இப்போ போடாதவங்க லைக் போட்டுருங்க. சில நேரம் இப்போ விளையாடுறாங்க, பட் எல்லாரும் விளையாட்டா எடுத்துக்க முடியாதுல்ல. எப்படி இருக்கு? அதான் சொல்றேன், சின்ன பையன் ராம் இன்னசென்டா இருக்கான்னு சொல்றான்னு நினைக்கிறேன். வேற என்ன இருக்கும்? வேற ஒன்றும் இருக்காது. ஆமா, அஜ்மீர் தானே? ஆமா, எனக்கு தூக்கம் வர வர ஒண்ணுமே தெரியாம போகுது என்கிட்ட. தூக்கம் கண்ணு சொருகுகிறது, தூக்கம் என் கண்ணை தழுவுகிறது. ஆனால் என்னை தூங்க விட மாட்டார் என் கணவர். டீ போடுறேன்னு போயிருக்காரு, டீ போட்டு கொடுக்கும், குடிச்சிட்டு தான் தூங்கணும். ஆமாம்.
சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? நீங்க வேறப்பா. நமக்கெல்லாம் அவ்வளோலாம் மேக்கப் பத்திலாம் ஒண்ணுமே தெரியாது பீட்டர். கண்களால் பார்க்கும் உலகத்தை விட மனசால் பார்க்கும் உலகம் மிக மிக சிறப்பு. மிகவும் அழகாக இருக்கிறது விஜய். நன்றாக இருக்கிறது. அருமையும் அருமை. சரி, இன்னும் திருந்தல 2 லைவ் இப்பயும். ஆமா ஏகே. முந்தா நேத்து லைவுக்கு வந்தான் ஜேகே. நான் சொன்னேன் அப்போ, அது மாதிரி ஆதி சொன்னார் நீ பேசலன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஹாய் ஜெயராம்.
ஆ.
ஆனால் வேற என்ன நான் பேசிட்டே இருந்தேன். அது ஜேகே போயிட்டார். இல்லை,
ஏ.
முந்தா நேத்து வந்துச்சு லைவ்ல வந்துட்டு உடனே போயிடுச்சு. இருன்னு சொன்னேன். அது எங்க இதுல வந்து அதுல மாதிரி உடனே உடனே கமெண்ட் வராது. லேட் லேட்டாக தானே வரும். டீ போட போயிருக்காரு ராமாமா. ஆமாம்மா, பொண்ணுனாலே கொஞ்சம் கூட இருக்க தானே. பெண் தானே. பெண் என்றால் எல்லாம் இருக்க தானே செய்யும். நான் பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆளு, அந்த மாதிரி. Good night Manoj. Bye bye, tata. அவரை வர சொல்லவா? டுடே ஸ்பெஷல், டுடே ரசம் தான் ஸ்பெஷல். எங்கேயோ இருக்காத சொல்லுங்க. எங்களுக்கும் இருக்காதா சொல்லுங்க. கண்டிப்பா இருக்கும் ராம்.